41 பேர் மரணம் அடையவும் மற்றும் சிலர் ஊனம் அடையவும் காரணமாயிருந்த உன் தலைவன் நீனு உன்னோட கூட்டம் இத்தனை நாளா எங்கடா இருந்தீங்க? யாரா ஓடி போனா? பரதேசி பண்ணாட பேச தெரியாம பேசிட்டு இருக்கான். ஒரு மைக்கு கிடைச்சிச்சுன்னா, ஒரு மேடை கிடைச்சிச்சுன்னா, இவன்ட்ட பணம் இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக இவன் திடீர் அரசியல்வாதியாகி அந்த மேடையில ஒரு தற்குறி தலைவனை தூக்கி முன்னாடி உட்கார வச்சுட்டு, ஒரு ஒண்ணும் தெரியாத ஒரு விசிலடிச்சான் குஞ்சுகள் கூட்டத்தை முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டு இவன் பேசுறான், ஓடி போனாராம். யாரா ஓடி போனா? தமிழ்நாட்டை விட்டு என்னைக்கடா எந்த திமுக திராவிட முன்னேற்ற கழக கூட்டமும் குடும்பமும் என்னைக்கடா ஓடி போச்சு? நீங்க தாண்டா 30 நாளா எங்கேயோ அண்டர் கிரவுண்ட்ல பதுங்கி கிடந்துட்டு இன்னைக்கு வந்து யாரோ கொடுத்த தைரியத்துல நின்னு பேசிட்டு இருக்க. செத்து போனவங்களை தான் இருக்கிற இடத்துக்கு வர வச்சு ஆறுதல் சொன்ன ஒரே தற்குறி கூட்டமும் நீங்களும் உங்க தலைவனும் தான். மவனே, உனக்கு இது வரைக்கும் கிடைச்ச ஓட்டு கூட உங்க கூட்டத்துக்கு இனிமே கிடைக்காது. மக்கள் எல்லாம், தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் என்ன சும்மா நினைச்சிட்டு இருக்கியாடா ஆதவ் அர்ஜுனா, லூசு பயல. ஜெயலலிதா அம்மையார் மாதிரியான ஒரு முதல்வராக இருந்திருந்தால் இந்நேரம் நீங்க எல்லாம் இருக்கிற இடம் தெரியாம அழிச்சு தொடச்சிருப்பாங்க.